நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் kodikambam jothidar S P Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என் சந்தாதாரர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. அற்ப ஆயுளுக்கு இரையாகும் கிரக அமைப்பு எப்படி இருக்கும் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். மரணம் என்பது பல விதத்தில் வருகிறது. அது குழந்தை பருவமாக இருக்கட்டும், வாலிப பருவமாக இருக்கட்டும், வயதகமாக இருக்கட்டும், நடுத்தரமாக இருக்கட்டும், எந்த காலகட்டத்திலும் யாருக்கு எப்போது மரணம் வரும் என்று சொல்ல முடியாத காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் கிரக அமைப்பு மட்டும் அமைந்துவிட்டால் எந்த காலகட்டத்தில் எப்படி கிரகம் அமைந்தால் எது மாதிரி மாரகத்தை கொடுக்கும் என்பதை தெளிவாக சொல்ல முடியும். குறிப்பாக சுருதிகள் கைவசம் இருந்தால் மாரகம் வரும் வழியையும் வழிமுறையும் சொல்லலாம். ஸ்க்ரீனில் பாருங்கள். இது ஒரு குழந்தை ஜாதகம். பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நான்கு முப்பது ஏஎம். பிறந்த இடம் நெல்லை மாவட்டம். நட்சத்திரம் வந்து ரோக நட்சத்திரம். பாதம் முதல் பாதம். சந்திரமாத சிரிப்பு வந்து ஒம்பது வருஷம் ரெண்டு மாதம் பதினஞ்சு நாள். லக்னம் மிதுன லக்கணம். லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் கடகத்தில் சூரியன் சுக்கிரன். லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் கேது. லக்கணத்துக்கு ஐந்தில் கேது பகவான். கும்பத்தில் சனி பகவான் வக்கரம். மேசத்தில் குரு பகவானும் ராகும். ரிஷபத்தில் சந்திரன். இந்த குழந்தை பிறக்கும்போது சந்திரமாதசை ஒம்பது வருஷம் ரெண்டு மாதம் பதினஞ்சு நாள் இருக்க பிறந்திருக்கு. இந்த குழந்தையோட அப்பா அம்மாவுக்கு பதினைந்து பதினைந்து வருடங்கள் குழந்தை இல்லாமல் தவத்தில் பிறந்த குழந்தை. பல ஆலயங்களுக்கு சென்று பல வழிபாடு செய்து பல வைத்தியம் பார்த்து தவமிருந்து பிறந்த கொலை குழந்தை.
பிறக்கும்போது ஆரோக்கியமாக இருந்தது. ஏழாவது மா ஏழாவது மாதம் நடக்கும் பொழுது ஒரு நாள் காய்ச்சல் வந்தது. அந்த காய்ச்சல் என்ன காய்ச்சல் கண்டுபிடி கண்டுபிடிப்பதற்குள் குழந்தை இறந்துவிட்டது. பதினைந்து வருட தவத்தில் பிறந்த குழந்தை ஏழு மாதத்தில் மர்ம காய்ச்சலால் மரணமடைந்தது. ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே இந்த ஜாதகத்துக்கு ஆயுள் இருக்கிறதா என்று பார்ப்பதற்கு நிறைய பாடல்கள் இருக்கிறது. அதில் குறிப்பாக ஒரு பாடல் பாருங்கள். ஜாதக அனுபோக ரகசியம் என்ற நூலில் இந்த பாடல் இடம்பெற்றிருக்கிறது. நூலோட பெயர் வந்து ஜாதக அனுபோக ரகசியம். உதயத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டில் உறுதியுள்ள சீரண சசிதான் இருக்க, சதியாய் அவருடன் பாவர் சேர்ந்திருக்க, சாற்றும் சுபக்கோள் பாராதிருக்க, மதியென்ற சீரண சந்திரனுக்கு மருவிய நான்கு எட்டில் விதியாய் பாவக்கோட்கள் நிற்க, மேவியதோர் குழவிக்கு மரணம் சொல்லின் பாட்டு. அருமையான பாடல். ஜாதக அனுபோக ரகசியம் என்ற நூல் இடம்பெற்றிருக்கிறது. மீண்டும் பாடலை நினைவுபடுத்துகிறேன். உதயத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டில் உறுதியுள்ள சீரண சசிதான் இருக்க, சதியாய் அவருடன் பாவர் சேர, சாற்றும் சுபக்கோள் பாராதிருக்க, மதிகின்ற சீரண சந்திரனுக்கு மருவிய நான்கு எட்டில் விதியாய் பாவக்கோட்கள் நிற்க, மேவியதோர் கிள குலவைக்கு மரணம் தானே என்பது பாடல். இந்த பாடலுடைய சாராம்சம் என்று கேட்டால், தேய்பிறை சந்திரன் மதி என்றால் சீரண மதி என்றால் தேய்பிறை சந்திரன். தேய்பிறை சந்திரன் ஒரு ஜாதகத்தில் மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருந்து அவரை பாவக்கோட்கள் பார்த்தாலும் கூடினாலும் சுபக்கோள் பாராதிருக்க, சந்திரனை சுபக்கோள் பாராதிருக்க, சுபக்கோள் சந்திரனை பார்க்காம இருந்து. அடுத்து பாருங்க, மதியென்ற சீரண சந்திரனுக்கு, அந்த நின்ற சந்திரனுக்கு நான்காம் எட்டிலோ எட்டாம் எட்டிலோ பாவக்கோட்கள் நின்றாலும் பார்த்தாலும் அந்த குழந்தை குழந்தை பருவத்தில், அதாவது வருடத்துக்குள் இறந்துவிடும் என்பது பாடல். குழவி என்றால் குழந்தை, குழவிக்கு மரணம் தானே. இந்த பாடல் பாருங்க. இந்த பொண்ணுக்கு சந்திரன் எங்கே இருக்கார்? லக்கணத்துக்கு பன்னெண்டில் இருக்கிறார். என்ன சந்திரன்? தேய்பிர சந்திரன். சூரியனுக்கு பன்னெண்டில் சந்திரன் இருக்கார், தேய்பிர சந்திரன். தேய்பிர சந்திரன் வந்து எங்கே இருக்கார்? பன்னெண்டில் மறைஞ்சிருக்கார். சரி, அவரோட அவருக்கு நான்காம் இடத்துல பாருங்கள், நான்காம் இடத்துல செவ்வாய் பாவர் இருக்கார். அந்த சந்திரனுக்கு எட்டாம் இடம் தனுசு, அந்த இடத்த கேது பார்த்துறார். ஆக ஒரு ஜாதகத்தில் தேய்பிறை சந்திரன் வந்து ஆறு எட்டு பன்னில் மறைஞ்சு அவரை ப சுபக்கோள் பாராமல் இருந்து பாவக்கோளுக்கு மட்டும் பார்த்துட்டாலும், அல்லது அவர் நின்ற வீட்டுக்கு நான்காம் வீட்டிலோ எட்டாம் வீட்டிலோ பாவர்கள் இருந்தாலும் பார்த்தாலும் அந்த குழந்தைக்கு மாரகம் உண்டு. எப்போ ஏற்படுமா? சந்திரசை நடந்தால், அதை முக்கியம் கவனிக்கணும். அதாவது சந்திர திசை நடக்கும்போது சந்திரன் மறைந்திருந்து அந்த திசை நடக்கும்போது சந்திரனை சுபர்கள் பாராமல் இருந்தால் அந்த குழந்தைக்கு ஆயுள் குற்றம் சொல்ல வேண்டும். சந்திர திசை முடிவதற்குள், அது குறிப்பாக பார்த்தீங்களா, சந்திர திசையில் செவ்வாபதியில் இந்த குழந்தை இறந்துருக்கு. செவ்வாய் பாருங்கள், லக்கணத்துக்கு சந்திரன் வீட்டுக்கு நாலு இருக்கார். பால் வருது பாருங்கள், சந்திரன் அதாவது ம மதியென்ற சீரண சந்திரனுக்கு மருவிய நான்கு எட்டில் பாவர் விதியா நிற்க அவர்கள் திசாபுத்தி காலத்தில் வரும்போது குழந்தைக்கு ஆபத்து ஏற்படும். இந்த பாடல் படி மிகச்சரியாக கிரகம் அமைந்து திசை வந்ததுனால தவத்தில் பிறந்த இந்த குழந்தை ஏழு மாதம் சிறப்பாக இருந்து ஏழாம் மாதத்தில் இறுதி காலத்தில் மர்மக்காய்ச்சல் ஏற்பட்டு இறந்து விட்டது. இது தற்போது நடந்த சமாச்சாரம். சரி, இது மட்டும் போதுமா என்றால் துணை விதியும் அவசியம் வேண்டும். துணை விதியில் இருக்கும்போது அந்த பாடல் முழுமை பெறும். குறிப்பாக பார்த்தீங்களா, முதல் துணை விதியை எடுத்துக்கங்க. எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்னாதிபதி எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அவர் நின்ற வீட்டுக்கு பத்தாம் வீட்டில் ஒரு கிரகம் இருந்து திசை நடந்தால் அந்த திசை ஜாதருக்கு கண்டத்தை தரும். இது ஒரு அற்புதமான விதி. இருக்கா பாருங்க. லக்னாதிபதி யாரு? புதன். எங்கே இருக்காரு? சிம்மத்தில் இருக்கார். சிம்மத்துக்கு பத்தாம் வீடு ரிஷபம், ரிஷபத்தில் சந்திரன், சந்திரன் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு விதியாச்சா? ரெண்டாவது பாருங்க, சந்திரன் வந்து எங்கே நிற்கிறாரோ அவருக்கு வந்து நான்காம் வீட்டில் அல்லது பத்தாம் வீட்டில் அல்லது ஏழாம் வீட்டில் கடுமையான பாவங்கள் இருந்தால், அப்படி இருக்கும் காலத்தில் சந்திர திசையில் பிறந்துவிட்டால் அந்த காலகட்டத்தில் அந்த குழந்தைக்கு மாரகம் ஏற்படும் அல்லது மாரகத்துக்கு ஒப்பான கண்டம் ஏற்படும். ரெண்டு விதியாச்சுங்களா? மூணாவது பாருங்கள், லக்கணாதிபதியும் ஒரு குழந்தை ஜாதகத்தை எடுத்தோம், லக்கணாதிபதியும் அஷ்டமாதிபதியும் சமசப்தமாக இருந்து ஒருவர் வக்கரமானால் அதுவும் ஆயுள் கூட்டத்தை கொடுக்கும். இந்த பொண்ணுக்கு பாருங்க, லக்கணாதிபதி புதன் எங்கே இருக்காரு? சிம்மத்தில் இருக்கார். லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி யார்? சனி பகவான். அவர் எங்கே இருக்கார்? கும்பத்தில் ஆட்சி பெற்றிருக்கார். அது மட்டுமா, வக்கரம் பெற்றிருக்கார். அப்போ ஜாதகத்தில் லக்கணாதிபதியும் அஷ்டமாதிபதியும் சமசப்தமாக இருந்து ஒருவர் வக்கரமானால் அந்த ஜாதகருக்கும் அற்பாயில் தகுதி பெற்ற ஜாதகம். மூன்று விதியாச்சுங்களா? நாலாவது பாருங்க, அதாவது லக்கணாதிபதியோட ஆறாமை சம்பந்தப்பட்டு அஷ்டமாதிபதி பார்த்து விட்டால் அவளுக்கு திடீர் நோய் ஏற்படும், திடீர் கண்டம் ஏற்படும், திடீர் மரணம் ஏற்படும். இதுவும் ஒரு அற்புதமான விதி. பாருங்கள், இந்த பொண்ணுக்கு பாருங்கள், குழந்தைக்கு இது பெண் ஜாதகம் தான். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் புதன். யாரோட கூடியிருக்காரு? ஆறாமை செவ்வாயோட கூடியிருக்கார். சிம்மத்தில் புதன் செவ்வாய் இருக்காங்க. லக்னாதிபதி புதன், ஆறாம் அதிபதி செவ்வாய், அஷ்டமாதிபதி சனி பகவான். பார்த்துட்டாங்க. அப்படி பார்த்தா லக்னாதிபதிக்கு ஆரோன் எட்டோன் தொடர்பு இருந்தால் அந்த ஜாதருக்கு திடீர் கண்டமோ திடீர் வியாதியோ திடீர் மாரகமோ ஏற்படும் என்பது நிச்சயமான உண்மை. அந்த காலகட்டத்தை கணித்து கவனித்து சொல்ல வேண்டும். பார்த்தீங்களா? அடுத்து பாருங்கள், நான்காவது துணை விதி பாருங்கள். எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்கணத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரனாக வந்தாலும், லக்கணத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி சனி பகவானாக வந்தாலும் அவர்கள் திசை நடைபெறும் காலத்தில் அந்த ஜாதருக்கு திடீர் மாரகம் ஏற்படும். இதில் பாருங்கள், அதே மாதிரி லக்கணத்துக்கு பன்னெண்டாம் சுக்கிரனாக வந்து அவரோட சம்மந்தப்பட்ட திசை நடந்தாலும் குற்றம் வரும். இப்போ இந்த பொண்ணுக்கு பாண்டர சந்திரன், பன்னெண்டாமதி யார்? சுக்கிரன். அவர் ரெண்டில் அமர்ந்திருக்கார். ஆக இரண்டாம் அதிபதியும் பன்னிரெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை. அப்போ சுக்கிரன் தூக்கி அங்கே போட்டோமா, மாரகாதிபதியோட, அதாவது பன்னெண்டாம் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் மாரகம் தருவார். அவரோடு சம்பந்தப்பட்ட சந்திர திசையும் மாரகம் தரும். அந்த கோட்பாட்டில் பார்த்தால் இந்த குழந்தைக்கு சந்திர திசை மாரகம் தருவதற்கு அதிகபட்ச தகுதியை பெற்றுவிடுகிறது. நான்கு விதி ஆச்சுங்களா? அஞ்சாவது பார்த்தீங்களா, முக்கியமானது. எந்த ஒரு ஜாதகத்திலுமே கோச்சாரத்தில் குருவும் ராகும் சேர்ந்திருக்கும் போது, அந்த குருவும் ராகு சேர்ந்து இருக்கிற காலத்தில் லக்னத்துக்கோ லக்னாதிபதிக்கு ஒன்று ஐந்து ஒன்பதில் அவள் கூடியிருந்தால், கூடியிருந்து திசாநாதனுக்கு பனிரெண்டில் மறைந்திருந்தால் அந்த காலகட்டத்தில் பிறக்கும் குழந்தைக்கு திசை மாரகம் தரக்கூடிய அமைப்பு இருந்தால் நிச்சயம் மாரகம் தந்துவிடும். அந்த கோண கோணத்தில் கோணத்தில் பார்த்தாலும் இந்த குழந்தைக்கு அற்பாயுளுக்கான தகுதியை பெற்றுவிடுகிறது. குறிப்பாக ஐந்து விதி அற்புதமாக துணைவி சொல்லிவிட்டோம். இந்த ஐந்தும் ஜாதகருக்கு மிக சிறப்பாக சரியாக பொருந்தி வந்ததால் தான் மாரகத்தை தந்தது. ஒரு குழந்தை பிறந்தவுடன் ஜாதகத்தை கணித்தவுடன் அந்த குழந்தைக்கு ஆயிரம் யோகம் இருந்தாலும் யோகத்தை சொல்லாமல் ஆயுள் எப்படி என்று கவனிக்க வேண்டும். ஆயுள் தீர்க்கமாக இருந்தாலும் மட்டும்தான் எந்த யோகமாக இருந்தாலும் பலன் தரும். ஆயுள் அற்பத்தை வைத்துக்கொண்டு ஆயிரம் யோகங்களை பேசி அர்த்தமில்லை. ஆக அற்ப ஆயுளுக்கு இரையாகும் கிரகங்கள் அமைப்பு அமைந்துவிட்டால் அவர்களுக்கு இந்த மண்ணுலகில் நீண்ட நாள் வாழும் தகுதி இழக்கும் அமைப்பு வந்துவிடுகிறது என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.